ஊழல் என்பது வெறுமனே தானாக முளைச்சி வரும் ஒரு சாமர்த்தியம். இராணுவவாதம் எங்கு தலையெடுக்கிறதோ அங்கு ஊழல் வரும். இராணுவவாதம் எங்கு தலையெடுக்கிறதோ அங்கு விபச்சாரம் வரும். செகண்ட் வேர்ல்டு வார் பீரியட்ல ஜப்பான்ல இராணுவவாதம் வந்தது. தன் பெற்ற பிள்ளைகளை, தன் சொந்த மனைவிகளை சந்தையில் போட்டு விபச்சாரத்துக்கு ஜப்பானியர்கள் விற்றார்கள் என்று மிக முக்கியமான போட்டோஸ் எல்லாம் இருப்பது, ஏராளமான டாக்குமெண்ட்ஸ். சொந்த பிள்ளைகளை விற்றார். இராணுவவாதம் தலையெடுத்தால் தன் சொந்த பிள்ளை விபச்சாரத்துக்கு தந்தை ஒரு ஒரு துண்டு பானுக்காக விற்பான், தாய் கூட விற்பாள். இது ஒரு பயாலஜிக்கல், இது ஒரு உயிரியல் உண்மை. இப்படியே இந்த யுத்தம் வரும் பொழுது அது கூடவே தவிர்க்க முடியாதவாறு ஒரு நண்பரின் தோள் தோளில் கைகோட்டு கொண்டு வரும். அதுதான் ஊழல். யுத்தத்தின் பிள்ளைதான் ஊழல், யுத்தத்தின் முடிதான் ஊழல், யுத்தத்தினுடைய காலணிதான் ஊழல். எனவே யுத்தத்தில் பங்கெடுத்த ஏஇபிக்கு மூலம் பங்கு இல்லையா? ராணுவவாதம் பேசிய ராணுவத்துக்கு ஆள் திரட்டி கொடுத்த ஏஇபிக்கு இந்த ஊழலில் பங்கு இல்லையா? ஆனபடியால் ஊழல் என்பது ஒரு சாதாரணமாக யுத்த நடைமுறையில் இயல்பாக வரும். இதை அவர்கள் சும்மா மக்களை ஏமாற்றுவதற்காக பகட்டான சொற்களை சொல்ல இலகுவாக இருப்பதற்காக செய்வார்கள். நாலு பேர்ட்ட காரை பறிச்சதுக்காக நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய போறதில்லை. ரெண்டு பேர்ட்ட சம்பளத்தை மூன்று பேர்ட்ட சம்பளத்தை கூட்டுனால குறைச்சதால பொருளாதாரம் வளர்ச்சி அடைய போறதில்லை. அது பொருளாதாரத்தில் எந்த மூளைக்கு போட காணாது. மக்களை ஏமாற்றலாம். பொருளாதார வளர்ச்சி என்பது அடிக்கட்டுமான வளர்ச்சியில் இருக்க வேண்டும். இலங்கை அடிக்கட்டுமான வளர்ச்சி இனப்பிரச்சினை தீர்ப்பதில் தான் இருக்கலாம். இனப்பிரச்சனை தீர்க்காத எந்த ஒரு கட்டுமானம் இருக்காது. இதோ பாருங்க, வெஸ்டுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றையும் செய்ய இப்ப உடனடியாக முடியல. டக்கெண்டு போர்க்குற்றம் நான்கு பேருக்கு எதிரான தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இலகுவானது டக்கெண்டு யாரும் அதுதான் போவார். எனவே இலங்கை இனப்பிரச்சனையை ஒருபோதும் நாங்கள் கைவிட்டாலும் வெஸ்டர்ன் கைவிடாலும் சீனாவும் கைவிடாலும் இந்தியாவும் ஒருத்தரும் கைவிட மாட்டார். இதில் நாங்கள் எங்களுக்கு உள்ளதுக்குள் ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்து அலையன்ஸுக்கு போக வேண்டும். சுறாவிடம், அதாவது திமிங்கலத்திடம் தப்புவதற்கு சுறாக்கு பின்னாலே ஓட வேண்டும், சுறாவிட்டு தப்புறதுக்கு பெருமீனுக்கு பக்கத்தாலே ஓட வேண்டும். இது கடல்வாழ் உயிரியல் உண்மை. புலியிடம் தப்புவதற்கு மான் பபூன் என்று சொல்லப்படுகிற பிராணியை நாடி போகும். புலியிடம் தப்புவதற்கு பபூனும் மான நாடி வரும். என்றால் மான் எங்கு நிற்கிறதோ அங்கு புலி வரும் என்று பபூன் மரத்தில் நிற்கும் பொழுது அது சத்தம் போட்டோன்னா மான் ஓட தொடங்கி, புலி மான்ல அல்லது சிங்கம் மான்ல இலக்கு வைத்தால் பபூன் முழுக்க தப்பி ஓடி. அதே போல பபூன் சத்தம் போட்டா மானும் மற்ற பிராணிகளும் தப்பி ஓடிடும். எனவே புலி புலியிலிருந்து தப்புவதற்கு பபூனும், பபூனிலிருந்து தப்புவதற்கு மானும் ஒன்றோடு ஒன்று கூட்டி சேரும். அந்த ரெண்டு பேரும் எழுதிய ஒப்பந்தங்கள் கிடையாது. இப்படி வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் கூட்டுச் சேரல் இருக்கும், அணி சேரல் இருக்கும். பபூனும் மானும் கூட்டுச் சேர்வது போல புலிக்கும் சிங்கத்துக்கும் எதிராக பபூனும் மானும் மானும் கூட்டுச் சேர்வது போல மனிதன் கூட்டு சேர்ந்தே ஆக வேண்டும்.